நண்பர்களே வணக்கம். எனது சேனலில் நான் ஒரு வாரமாக வீடியோ போடாத காரணத்தினால் மிகவும் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது சப்ஸ்கிரைபரான நீங்கள் எனக்கு ஆதரவு தரும்படி ஆரம்பிக்கிறேன். அதாவது என்னுடைய வேலை பளு காரணமாக நான் யூடியூப் சேனலில் வீடியோ போடுவதை நிறுத்திவிட்டேன். ஐயா, இனிமே வந்து கண்டினியூவாக நான் வீடியோ போடலாம் என்று நினைக்கிறேன். அதனால் எனக்கு எனது நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் வந்து ஆதரவு தருமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் அல்லாமல் எனக்கு ரெகுலராக வந்து கமெண்ட் அடிக்கிறவங்க வந்து கமெண்ட் அடிக்கலாம், அவர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். மற்ற வந்து உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வந்து நான் போடணும் என்று நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் தெரிவிக்கலாம். அது மட்டும் அல்லாமல் நான் ஒரு வாரமாக வீடியோ போடாத காரணத்தினால் எனது சேனலில் இருந்து எல்லோரும் சென்று விட்டார்கள். எனக்கு அது மிகவும் மன வருத்தத்தை, ஆழ்ந்த வருத்தமாக எனக்கு ஆகிவிட்டது. அதனால் எனக்கு திரும்பவும் ஒரு குதூகலம் கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் எனது பழைய நண்பர்கள் வந்து பழையபடி வந்து கமெண்ட் அடிக்குமாறும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் அல்லாமலும் எனது ரெகுலராக வராங்க பார்த்தீங்களா ஒரு சில நண்பர்கள்லாம், அவர்களெல்லாம் பேர் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு தெரியவில்லை. இந்த யூடியூப் சேனலில் எனக்கு வந்து ஆதரவு தர்றீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி வந்து எனக்கு தொடர்ச்சியாக வந்து கொடுங்க. ஆனால் நான் இல்லைன்னா, வீடியோ போடலைன்னா நீங்கள் வந்து என்னுடைய வீடியோஸை பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஏன்னு தெரில. எனக்கு வந்து நீங்கள் பார்த்து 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 எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தா தான் நானும் ஒரு குதூகலமாக ஒரு புது புது வீடியோலாம் நல்ல ஆக்ஷனோட, ஆக்ஷன் கிங்கோட போடுவேன். அதனால் எனக்கு ஆதரவு தரணும். இன்னும் ஒன்று ஒன்று உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து லைவில் வந்து கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் வரீங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து அவசியம் கமெண்ட் போடுங்க. ஆனால் கமெண்ட் போடுறது வந்து பேட் கமெண்டாக போடாதீங்க, நல்ல கமெண்டாக போடுங்க என்று நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் அல்லாமல் எனது சேனலில் புதுசாக வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சாதான் அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏழு என்னல மறக்காமல் அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணல, அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்ல. நன்றி, வணக்கம். உங்கள் விருதை நாயகன்.